இருபத்தி ரெண்டாம் தேதி தான் ராமர் கோவில் திறந்தாங்க. ஆனால் இந்த மாத தொடக்கத்திலேருந்தே எங்கே பார்த்தாலும் ராமரை பற்றிய பேச்சுகள், செய்திகள் தான்.
தசரதன் கோசலை ரெண்டு பேருக்கும் பிறந்தவர்கள் ராமன் என்றும் லட்சுமணன் என்றும் புராண இதிகாசங்கள் பொய்யை அவிழ்த்து விட்டிருக்கிறது. இப்போ ராமர் யாருக்கு பிறந்தார்? தசரதனுக்கு பிறந்தாரா, குதிரைக்கு பிறந்தாரா? குழந்தையாக இருக்கிற ராமருக்கு பக்கத்தில் எப்படி சீதையை நிறுத்தினார்கள்? அப்ப குழந்தை திருமணம் நடத்தி வச்சுட்டாங்களா அவங்க? இன்னைக்கு நம்பி கொளுத்து திரிகிறது வட இந்திய கூட்டம். கலைஞர் கருணாநிதி அவர்கள் கேட்டார்கள், ராமர் என்ன இன்ஜினியரா, எந்த பொறியியல் கல்லூரியில் படிச்சுட்டு வந்தாருன்னு கேட்டார். இப்போ நான் கேட்குறேன், அதை விட கூடுதலாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உங்களுக்கு புல்வாமா தாக்குதல் தேவைப்பட்டது ஆட்சியை பிடிப்பதற்காக. ஆனால் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்சியை பிடிப்பதற்காக ராமர் அவதாரம் உங்களுக்கு தேவைப்படுகிறது. இறந்த இடமாக கருதக்கூடிய சரயு நதியில போய் ஏன் நீ கோவில் கட்டலை, நினைவகம் கட்டலை, அயோத்தியில கட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இன்னைக்கு நேபாள நாட்டினுடைய பிரதமர் சொல்லியிருக்கிறார், ராமன் நேபாளத்தில் பிறந்தார் என்று அறிவித்திருக்கிறார்கள். பாபர் மசூதி கட்டப்படுவதற்கு முன்னாலேயே ராமர் கோயில் அங்கே இருந்தது என்று சொன்னவரே ஒரு முஸ்லீம் தான். பத்தாண்டு கால பாரதிய ஜனதா கட்சி வகுப்புவாத அரசியலை கையிலே எடுத்துக்கொண்டு, இந்துத்துவ அரசியலை கையிலே எடுத்துக்கொண்டு நாடகம் எடுக்கிற கூட்டு அரசியலாக இன்றைக்கு மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் தேசத்தை. சூத்திரன் ஏன் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறான், சூத்திரன் ஏன் பாரதிய ஜனதாவில் இருக்கிறான்? அவங்களுக்கு என்ன அங்கே புடுங்குற வேலையா?
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய போராளி திரு முகில் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இருபத்தி ரெண்டாம் தேதி தான் ராமர் கோவில் திறந்தாங்க. ஆனால் இந்த மாத தொடக்கத்திலேருந்தே எங்கே பார்த்தாலும் ராமரை பற்றிய பேச்சுகள், செய்திகள் தான். இந்த விவகாரத்தில் இருக்கக்கூடிய அரசியலை தாண்டி ராமர் என்பவர் யார், அவருடைய வரலாறு என்ன?
சரியான தருணத்தில் கேள்விகளை தொடுக்கிறீர்கள். இன்றைக்கு முப்பாட்டன் முருகனுக்கு விழா எடுக்கிற தமிழகத்தில் ராமர் யார்? பச்சையா சொல்லணுமா இல்லை எப்படி சொல்லணும்னு தெரியல. ஏன்னா பத்தாயிரம் பொண்டாட்டிகளுக்கு கணவராக வாழ்ந்தவன் தசரதன். இந்த காலத்தில் மூன்று மனைவிகளோடு படுத்தாலே அல்லது மூன்று பெண்களோடு படுத்தாலே எய்ட்ஸ் வருகிறது என்று இந்த அரசுகள் தான் அறிவித்தது.
பத்தாயிரம் பெண்களோடு படுத்தவனுக்கு எய்ட்ஸ் வந்ததா இல்லையா என்கிற கேள்வியை எழுப்ப கடமைப்பட்டிருக்கிறேன். சரி, தசரதன் கோசலை ரெண்டு பேருக்கும் பிறந்தவர்கள் ராமன் என்றும் லட்சுமணன் என்றும் புராண இதிகாசங்கள் பொய்யை அவிழ்த்து விட்டிருக்கிறது. பரதன் யாருக்கு பிறந்தார்? தசரதனுக்கும் கையேகிக்கும் பரதன் பிறந்தான். கையேகி யார்? சூத்திர பெண். கோசலை யார்? பார்ப்பன பெண். சனாதனத்தை எங்கே திணிக்கிறார்கள் என்பதை பறைசாற்ற வேண்டும். பதினான்கு ஆண்டுகள் வனவாசகம் மேற்கொண்ட ராமன் அசைவத்தையே உண்டிருக்கிறான். முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் வலம் வந்த மகத்தான பெரியவர் வீரப்பனார் அவர்கள் காடுகளுக்குள் என்ன கிடைத்ததோ அதை உண்டுதான் அவருடைய வாழ்வியலை நகர்த்தி முடித்தார். அப்ப ராமன் பதினாலு ஆண்டு காலம் வனத்திற்குள் சென்றிருக்கிற போது அசைவம் சாப்பிட்டார். இதுதான் உண்மை. அது நான் சொல்லல, புராணங்கள் சொல்லுது. சரி, அஸ்வமேத யாகம்னு ஒரு யாகம் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? இந்த யாகம் என்ன சொல்லுகிறது என்றால், ராசாக்கள் ஒரு ஆண் குதிரையை அவிழ்த்து விட்டு விரட்டி விடுவார்கள். அது எங்கெல்லாம் சென்று விட்டு வருகிறதோ அந்த எல்லை வரை போரிட்டு வென்று அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக நடத்தப்படும் யாகமே அஸ்வமேத யாகம். ஓடி களைத்து வந்த அந்த குதிரையை கட்டி போட்டு ஒரு பெண் குதிரையை சேர்த்து விடுவார்கள். இயற்கை உந்துதலால் ஆண் குதிரையின் உறுப்பு நீண்டிருக்கும். அப்போது சம்பந்தப்பட்ட ராசா வீட்டு பெண்கள், முக்கியமாக ராணி, இங்கே கோசலையத்தான் ராணின்னு சொல்றான், குதிரையின் உறுப்பை இரவில் பிடித்து கொண்டிருக்க வேண்டும். இதைத்தான் அஸ்வசிய சத்திர ஜிஸ்னந்து பத்னிக்ராயம் பிரச சதே என ஸ்லோகம் சொல்லுகிறது. இரவு இந்த கடமை முடிந்ததும் மறுநாள் காலை அந்த குதிரையை அக்னியில் இறக்கி அது பஸ்மமாகும் வரை கொன்று விடுவார்கள். இதுவே அஸ்வமேத யாகம் என்று பொருள். இப்ப ராமர் யாருக்கு பிறந்தார்? தசரதனுக்கு பிறந்தாரா, குதிரைக்கு பிறந்தாரா? புராணங்கள் சொல்லுகிறது குதிரைக்கு பிறந்தார் என்று சொல்லுகிறது. அப்ப கோசலை குதிரையிடம் படுத்திருந்தால் குதிரை தானே பிறந்திருக்க வேண்டும். ராமர் எப்படி பிறந்தார்? இந்த கேள்வியை வைக்க நான் விரும்புகிறேன். யாரை இவர்கள் ஏமாற்றுகிறார்கள்? புராணங்கள் புரட்டு என்பதை நாம் அறிந்த ஒன்றுதான். இதன் அடிப்படையில் தான் வசரா வர்ணாசிரம கோட்பாடுகள் வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு பிறகு கோசலை கற்பம் தரித்து ராமரை பெற்றெடுக்கிறார் என்றால், பெற்றெடுத்த ராமருக்கு குழந்தை ராமர் என்றுதான் அயோத்தியிலே இன்றைக்கு திருத்தலத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார்கள். உங்களுக்கு எத்தனை கோடி ரூபாய் செலவழிச்சாங்கன்னு ஏதாவது கணக்குண்டா?
சரி, ராமர் கோயிலை கட்டியவர்கள் அரசாங்கமா? மத்திய அரசு கட்டியதா? மாநில அரசு கட்டியதா? அதை ஒரு நிறுவனம் கட்டியிருக்கிறது, அல்லது இந்துத்துவா சக்திகள் கட்டியிருக்கிறார்கள். அதற்கேன் அரசு தலையிட வேண்டும்? சரி, ராமர் குழந்தை பருவத்தில் இருக்கிற போது வைக்கப்பட்டிருக்கிற உருவத்தை இன்றைக்கு வடிவமைத்திருக்கிறது. குழந்தையாக இருக்கிற ராமருக்கு பக்கத்தில் எப்படி சீதையை நிறுத்தினார்கள்? அப்ப குழந்தை திருமணம் நடத்தி வச்சுட்டாங்களா அவங்க இன்னைக்கு?
இல்லை, அதில் சீதை சிலை இருந்ததா சார்?
இல்லை, இருக்கு, கோயிலுக்குள்ள வச்சிருக்காங்க.
ஆனால் ஒன்றா இல்லை.
ஒன்னா இல்லை. எப்படி எங்கே போனது? நீங்க சிவன் திருத்தலங்களில் பிள்ளையார் எப்படி வந்ததோ, சிவ அதாவது இது நடக்கிற இந்த யுத்தம் சைவத்திற்கும் வைணவத்திற்கும் நடக்கிற யுத்தம். நாம் சைவர்கள், புராண இதிகாசங்களின்படி ராவணன் சைவன், ராமன் அசைவம். நான் கேட்கிறேன், குடமுழுக்கு விழாவில் கறி விருந்து பரிமாறப்பட்டிருக்கலாமே, ராமருக்கு பிடித்த உணவு தானே. சரி, குழந்தை திருமணத்தை நடத்தி வைத்த நரேந்திர மோடியை கைது செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். போக்சோ சட்டத்தில் கைது பண்ணணும். யாரை நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள்? சரி, வனவாசகம் போன ராமன் பதினாலு ஆண்டுகள் அவனுக்கு எங்கிருந்து சோறு வந்தது? யார் சமைச்சு போட்டா? பதிலுண்டா? ராமனுடைய கவட்டுக்குள் கடல் இருக்கிறதாக ராமாயணம் சொல்லுகிறது. அரிச்சல் முனையில் ஒரு காடு, யாழ்ப்பாணத்துக்கிட்ட ஒரு காடு, அப்போ நடுவில் கடல் தானே. எந்த முட்டாப்பயல்களாவது இதை நம்புவானா? நம்பி கொளுத்து திரிகிறது வட இந்திய கூட்டம். ஏமாற்று பெரு பேர்வழிகள் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தென்னிந்தியாவில் எடுத்துக்கோங்க, எங்கேயாவது உங்களுடைய வேஷம் இங்கே பாசம் காட்டப்படுகிறதா? தொலைச்சு விடுவாங்க. ஏன்? தமிழர்களுடைய பூர்வீக தாயக மண்கள் இதெல்லாம். தமிழிலிருந்து மற்றவர்கள் பிரிந்து போனார்களே ஒழிய, மற்றவர்கள் தன் மொழி ஆதிக்கத்தை நிலைநிறுத்தி கொண்டார்களே ஒழிய, ஆகையால் தான் இங்கே வடக்கர்கள் தென்னிந்தியாவில் கால் ஊன்ற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இன்னொரு கதை இதில் புரட்டுறான். இப்போ நரேந்திர மோடி ஒரு ஆறு பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட கடற்கரையில் போய் குப்பையை போட்டுட்டு வந்திருக்கிறார், பூக்களுங்கிற பேரில். ராமர் பாலம் கட்டினாராம். கலைஞர் கருணாநிதி அவர்கள் கேட்டார்கள், என்ன ராமர் என்ன இன்ஜினியரா, எந்த பொறியியல் கல்லூரியில் படிச்சுட்டு வந்தாருன்னு கேட்டார். இப்போ நான் கேட்குறேன், அதை விட கூடுதலாக, ராவணன் அயோத்திக்கு வந்து சீதையை கடத்தி செல்கிறான் என்றால் அவன் எப்படி வந்தான்? சீதையை மீட்க சென்ற ராமன் சாலையை போட்டான் என்றால் சாலையை போடாமல் வந்தவன் கடவுளா, சாலையை போட்டு கடந்தவன் கடவுளா? இந்த கேள்வி இருக்கிறதா இல்லையா? சரி, சாலை போட்டவர்கள் உறுதுணையாக இருந்தவர்கள் யார்? குரங்கு. மலைகளில் இருக்கிற பாறைகளை ஒரு டன், ரெண்டு டன்னு, நாலு டன்னு, அஞ்சு டன்னு பாறைகளை குரங்கு தூக்கிட்டு வருமா? பைத்தியக்காரன் இல்லை? நம்மளாம் கேட்குறவன் கேனப்பயில்கள் இல்லை. புராண இதிகாசங்கள் அனைத்தும் புரட்டுக்கள்.
குரங்குகள் போய் பாறைகளை எடுத்துக்கிட்டு போய் வங்காள விரிகுடாவுக்குள்ள போட்டுச்சான். அணில் இருக்குல்ல, இந்த அணில் கடலுக்குள்ள போய் அப்படி ஈரத்தை தன் உடம்பை ஈரம் நனைத்து கொண்டு ஓடி வந்து கடற்கரையில் புரளுமா. புரண்டுட்டு அந்த முதுகில் ஒட்டப்பட்டிருக்கிற தன் உடம்பில் ஒட்டப்பட்டிருக்கிற இந்த மணலை எடுத்துக்கிட்டு கடலுக்குள்ள போகுமா. எப்படி இருக்குன்னு பாருங்க. யாரை ஏமாத்தினா? டேய், அணில் ரோடு போடுமா? மூடர்களே, முட்டாள்கள், யோசிக்க வேண்டாம். இதைத்தான் பகுத்தறிவுன்னு நம்ம சொல்றோம். நீ பகுத்தறிவுவாதியாக யோசித்துப்பார். நீ பெரியாரை நம்ம பேச வேண்டாம். பெரியார் யோசிக்க சொன்னார், நம்ம யோசிச்சிருக்கிறோம். அவர் சொன்னதுனால நம்ம யோசிக்கல, நாமே யோசிப்போம். டேய் நீனும் யோசிறான்னு தான் நம்ம சொல்றோம். ஒரு அணில் சாலை போட்டுச்சுங்கிறதுக்காக ராமர் இப்படி தடவுனாரா? மூணு ராமருக்கு தான். சரி, தனுஷ்கோடியில் அரிச்சல் முனையில் அணிலுக்கு என்ன வேலைன்னு ஒரு கேள்வி இருக்குது. கடற்கரை ஓரத்தில் அணிலுக்கு என்ன வேலைன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். சரி, வந்துருச்சு, ரோடு போட்டுச்சு, சாலையை அமைச்சிச்சு, தடவி கொடுத்ததுனால மூணு ராமருக்கு. சரி, இப்போ அமெரிக்காவில் இருக்கிற அணிலுக்கு மூணு ராமருக்கு அங்கேயும் போய் போட்டாரா? சொல்லுங்க பார்ப்போம். இப்போ இது யாரை ஏமாற்றுகிற திட்டம்? பல நூறு கோடி ரூபாய்களை செலவழித்து இன்றைக்கு அரசாங்கம் அதற்கு ஒரு குடமுழுக்கு விழாவை நடத்துகிறது என்றால், இந்தியாவில் வேலைவாய்ப்பை சரி செய்து விட்டீர்களா? ஏழைகளை பணக்காரர்கள் ஆக்கி விட்டீர்களா? பணக்காரர்களுடைய வட்டி விகிதத்தை அல்லது பணக்காரர்களுடைய கடன்களை தள்ளுபடி செய்வதற்கு நீங்கள் தகுதி படைத்த அரசாங்கமாக இந்த தேசத்திலே ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள் என்றால், இப்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உங்களுக்கு புல்வாமா தாக்குதல் தேவைப்பட்டது ஆட்சியை பிடிப்பதற்காக. ஆனால் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்சியை பிடிப்பதற்காக ராமர் அவதாரம் உங்களுக்கு தேவைப்படுகிறது. ராவணன் சீதையை ஈழத்திற்கு அழைத்து சென்றதற்கு பிறகு அவன் பாதுகாப்பாக சீதையை வைத்தான். உங்க புராணம் தான் சொல்லுது, நான் சொல்லலை. அதுல ஒரு கோடு என்ன சொல்றாங்கன்னா, ராவணனுடைய இதயத்திற்குள் சீதை இருப்பதாக எண்ணி ராமன் அம்பை எய்துகிறான். இதயத்தை துளைக்கிறது அம்பு. அம்பு தேடுதான், எங்கேயாவது சீதை ஒட்டிக்கிட்டு இருக்கிறாளான்னு பாரு, எங்கேயுமே இல்லையா. ஆனால் சீதையை தீக்குளிக்க சொன்னவர் யார்? ராமன். சந்தேகம் உள்ள கடவுள் தானே ராமர். அப்ப சந்தேகம் அடைஞ்ச ஒரு கடவுளுக்கு இவ்வளவு பெரிய ஆரவாரமா, இவ்வளவு பெரிய விழாவா? அவன் தான் சந்தேக புருஷனாச்சே. இப்ப இவங்க எல்லாம் வந்து என்னன்னா, இலக்கியங்களை நம்பவில்லை, வரலாற்றை நம்பவில்லை, புராண இதிகாசங்களை நம்பி புழுகு மூட்டைகளை நம்பியே ஆட்சி செய்கிற அவலக்கொடுமை இந்திய தேசியத்தில் நடக்கிறதென்றால், நான் ராவணனுக்கு எதிரி அல்ல, உங்கள் கூற்றுப்படி நான் ராவனுடைய பிள்ளை, ஆகையால் பேசுகிறேன்.
அது என்னுடைய கூற்றல்ல. ராவணனை நான் ஏற்க முடியாது. ராமனை எப்படி ஏற்க மறுக்கிறோமோ அதை போல ராவணனையும் ஏற்க முடியாது. அது புராணங்களினுடைய புருட்டு புரட்டு கதைகள். சரி, அப்படியே இவர்கள் எல்லாம் இலக்கியங்களில் இருக்கிற அல்லது புராணங்களில் காணப்படுகிற காப்பியங்களை வைத்துக்கொண்டு காவியம் படைக்கிறார்கள் என்றால், சமூக நீதி பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம் எதை செய்கிறது? மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே என்று சிலப்பதிகாரத்தில் பேசப்பட்ட இளங்கோவடிகளை பார்த்து பேசுவதா? ஒரு பெண் ஒரு பெண்ணோட வயிற்றிலிருந்து கருவறையிலிருந்து பிறக்கிறாள் என்றால் எப்படி காற்சிலம்போடு பிறக்க முடியும்? எப்படி ராமனும் ராவணனும் புழுகு மூட்டையோ அதை போல் கோவலனும் கண்ணகியும் மாதவியும் மணிமேகலையும் புழுகு மூட்டை. திராவிட இயக்கம் ஒத்துக்கொள்ளுமா? அவர்கள் புராண இதிகாசங்களின்படி கோவிலை கட்டுகிறார்கள் என்றால் நீங்களும் புராணத்தை நம்பிதானே இருக்கிறீர்கள். ஏன் கண்ணகி கோட்டத்தை கட்டவில்லை? ஏன் மறுக்கிறீர்கள்? கண்ணகி சிலையை சென்னையிலே வைத்து விட்டால் கற்புகள் பாதுகாக்கப்படுமா? ஆக ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கும்பல்கள் ஏமாற்றுகிறது. அதற்கு ஈடு இணையாக திராவிட இயக்கங்களும் நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், கண்ணகியோடு கோவலன் வாழ்ந்தானா இல்லையா? பூம்புகார் மாநகரம் அழிக்கப்பட்டதற்கு பிறகு, மாதவி கோபமுற்றதற்கு பிறகு கண்ணகியை கோவலன் கால்நடையாய் நடந்து பாண்டிய நகரத்திற்கு அழைத்துச் சென்ற பக்குவம், வாரல் என மரித்துகை காட்ட என்று இளங்கோவடிகள் பாண்டிய மன்னனின் அரண்மனையில் பறக்கப்படுகிற இயற்கையில் அசையப்படுகிற கொடியை பார்த்து சொல்லுகிறான், கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்குள் வந்துவிடக்கூடாது, ஆகையால் அந்த கொடி வரக்கூடாது என்று பறக்கிறதாக இளங்கோவடிகள் எழுதியிருப்பார். இதை நம்புகிற திராவிட கூட்டம் ஏன் ராமனை நம்பவில்லை? ராமன் எப்படி புரட்டோ அப்படித்தான் இங்கே கண்ணகியும் புரட்டாக எடுத்துக் கொள்ளப்படும். யாரும் காற்சிலம் போட கருவறைக்கிலிருந்து பிறக்க முடியாது. இதை ஒத்துக்கொள்வார்களா? இவர்கள் அனைவரும் நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிற கூட்டங்கள். சரி, எப்படி பாபர் மசூதி வந்தது? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் பாபர் படையெடுத்து வந்ததற்கு பிறகு ஒரு திருத்தலத்தை கட்டுகிறார். இப்ப அந்த திருத்தலம் வந்து ராமர் பிறந்த இடம் சொல்றான். இப்போ நீங்கள் பிறந்த இடம், நீங்கள் ஒரு மிகப்பெரிய சாணக்கியனா, மிகப்பெரிய ஆளுமையாக இந்த தேசத்தில் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அப்படியே நீங்கள் வர்றீங்கன்னா நீங்கள் பிறந்த மருத்துவமனையில் இடிச்சு புட்டு உங்களுக்கு ஒரு நினைவகம் கட்டுவாங்களா காலம் கடந்த பிறகு? இல்லை நான் பிறந்த மருத்துவமனை இடிச்சிட்டு யாராவது கட்டுவாங்களா? ஏன் ராமன் இறந்த இடமாக கருதக்கூடிய சரயு நதியில் போய் ஏன் நீ கோவில் கட்டலை, நினைவகம் கட்டலை?
அயோத்தியில கட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இன்னைக்கு நேபாள நாட்டினுடைய பிரதமர் சொல்லியிருக்கிறார், ராமன் நேபாளத்தில் பிறந்தார் என்று அறிவித்திருக்கிறார்கள். இப்ப இவருடைய பதில் என்ன? ஏன் சரயு நதியில் நீங்கள் போய் நினைவகம் கட்டக்கூடாது? சரி, பாபர் மசூதியை இடிச்சிங்க, உங்களை ஆட்சிக்கு அமர வைத்த அத்வானி ரத யாத்திரை கரசேவை என்கிற குழுவினர் ராமர் பாபர் மசூதியை இடித்தார்கள். ஆனால் பாபர் மசூதி கட்டப்படுவதற்கு முன்னாலேயே ராமர் கோயில் அங்கே இருந்தது என்று சொன்னவரே ஒரு முஸ்லீம் தான். அந்த முஸ்லீம் ஆய்வாளர் கே கே முகமது அவர்கள் இங்கே ராமர் இருந்தார், அகழ்வாராய்ச்சி செய்யப்படுகிற போது ராமருக்கு துணையாக நின்ற போர்க்கள கருவிகளும் திருத்தலங்களுடைய சிலைகளும் அங்கே கண்டெடுக்கப்பட்டது என்று அவர் அறிவிக்கிறார். நான் கேட்கிறேன், மதுரை சொக்கியம்மன் கோயில் என்று சொல்லக்கூடிய மீனாட்சியம்மன் கோயில் விவசாய நிலத்தை அழித்துதான் கட்டப்பட்டது. விவசாயம் எமக்கு முக்கியமானது. மீனாட்சியம்மன் கோவிலை இவர்கள் இடித்து விடுவார்களா? திருச்சி அரங்கநாதர் திருத்தலம் இரண்டு காவிரியினுடைய இரண்டு கரைகளில் ஓரங்கட்டப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருந்த மிகப்பெரிய விவசாய நிலத்தில் தானே அந்த திருத்தலமும் கட்டப்பட்டது. இடித்து விடுவார்களா? தஞ்சை பெருவுடையார் திருத்தலத்தை கட்டிய ராஜராஜ சோழன் விவசாய புண்ணிய பூமியிலே தானே அவன் கோவிலை கட்டினான். இப்போ விவசாயம் செய்ய வேண்டும் என்பதற்காக ராஜராஜ சோழன் கட்டிய அந்த அரங்கநாத் தஞ்சை பெருவுடையார் கோவிலை அவர்கள் இடித்து விடுவார்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். இவர்கள் யாரை ஏமாற்ற பார்க்கிறார்கள்? சரி, இந்த கே கே முகமது சொன்ன ஆய்வின்படி ராமர் கோயில் அங்கே இருந்ததென்றால் இப்பொழுது ராமர் கோயில் இருந்ததற்கான இடத்தில் நீங்கள் கோயில் கட்டப்படவில்லையே. இடித்த இடத்திலிருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தள்ளி தானே நீங்கள் கோயில் கட்டியிருக்கிறீங்க. பாபர் மசூதியை இடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? யாரை காயப்படுத்துகிறீர்கள், கலங்கப்படுத்துகிறீர்கள்? பத்தாண்டு கால பாரதிய ஜனதா கட்சி வகுப்புவாத அரசியலை கையிலே எடுத்துக்கொண்டு, இந்துத்துவ அரசியலை கையிலே எடுத்துக்கொண்டு நாடகம் எடுகிற கூட்டு அரசியலாக இன்றைக்கு மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் தேசத்தை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த மண்ணின் நமது சமகாலத்தில் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்து போன மகத்தான மண்ணுரிமை தலைவர். அவர் எழுதிய சட்ட விதிகள் தான் இன்றைக்கும் பின்பற்றப்படுவதாக நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் சனாதன கோட்பாடுகள் இன்றைக்கும் ஆண்டு கொண்டிருப்பதை நாம் ஆங்காங்கே வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
அதையே பிரதமர் உடைச்சிருக்காருன்னு தான் இப்போ சொல்கிறாங்க. பிராமணர் அல்லாத ஒருவர் கருவறைக்குள்ளே போய் பூஜை பண்ணுறாரு, சனாதனத்தையே உடைச்சிட்டாருங்கிறாங்க.
அப்படியா? ஆர்எஸ்எஸ் யாருடைய அமைப்பு? ஆர்எஸ்எஸ்லே பிரதமர் நரேந்திர மோடி தலைவராக முடியுமா? நீங்கள் தானே ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்து வந்திருக்கிறீர்கள். உள்துறை அமைச்சர் ஆர்எஸ்எஸ் காரர் தானே, ஆர்எஸ்எஸ் தலைவராக முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஆகையால் தான் இவர்கள் சங்கராச்சாரியர்களே கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு இன்றைக்கு திணறிக் கொண்டிருக்கிறது அயோத்தி. அது தீயாக மாறும். நான் கேட்கிறேன், ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாபர் மசூதி கட்டப்பட்டது, இடிக்கப்பட்டது. ஏன் இந்த ராமர் கோயில் இன்னும் நூறு இருநூறு ஆண்டுகளில் இடிக்கப்படக்கூடாது? ஏன் இடிக்க மாட்டார்கள்? சமூகம் கால பருவநிலையை கடந்து கடந்து போகிறது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டது. அலகாபாத் நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது. இவர்கள் என்ன கிழித்தார்கள்? உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களில் ஐந்து பேர், இன்றைக்கு நான்கு பேர் தனது பணியை முடித்துக் கொண்டு ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். மனச்சாட்சியை தொட்டு சொல்ல சொல்ல சொல்லுங்கள் அந்த நீதிபதிகளை. நீதிபதிகள் இன்னும் ஒன்றும் புனிதர்கள் அல்ல. அந்த நான்கு நீதிபதிகளும் பெரிய கடவுள்கள் அல்ல. அந்த நீதியரசர்கள் எதை வைத்து பாபர் மசூதி இடித்த இடத்தில்தான் ராமர் பிறந்தார் என்று அறிவிக்க முடியும்? சான்று இருக்கிறதா? குறிப்பேடுகள் இருக்கிறதா? நமது சமகாலத்தில் வள்ளுவன் நமக்கு வகுத்தளித்து தந்த திருக்குறள் காவியம் நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். வள்ளுவனுக்கே வரலாறு கிடையாது. ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த வள்ளுவனுக்கே தேடிக்கொண்டிருக்கிறோம். வள்ளுவர் தானா? உண்மையான பெயர் இவர் தானா? தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இவர்கள் ராமருக்கு வயது என்னவென்று சொல்ல முடியுமா? எந்த நூற்றாண்டில் பிறந்தார்? எங்கே பிறந்தார்? அயோத்தியில் பிறந்தார். சரயு நதியில் வந்து தற்கொலை செய்து கொண்டார் என்றால் ராமர் ஏன் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்? சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆக பாரதிய ஜனதா சங் பரிவா சங் பரிவாரி கும்பல் பார்ப்பனிய தத்துவத்தை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு நீங்கள் கேட்டீங்களே, சூத்திரர் தானே, சூத்திரனுக்கு அங்கே என்ன வேலை? சூத்திரன் ஏன் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறான்? சூத்திரன் ஏன் பாரதிய ஜனதாவில் இருக்கிறான்? அவங்களுக்கு என்ன அங்கே பிடுங்குற வேலையா கேட்குறேன். மூன்று சதவீதம் இருக்கிற பார்ப்பனர்களுக்கு முட்டு கொடுக்கிற சூத்திரர்கள் இவர்கள். இவர்கள் அரை பாப்பா பார்ப்பனர்கள். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டில் பாபர் மசூதி கட்டப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணில் முதல் கலவரம் உருவாக்கப்படுகிறது. இருபத்தி ஐயாயிரம் பேரை பலி கொண்டிருக்கிறது அயோத்தி நகரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது டிசம்பர் ஆறில். மூவாயிரம் பேரை பலி கொண்டிருக்கிறது அயோத்தி நகரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ராஜீவ்காந்தி தானே கோவிலுக்குள் சென்று மசூதிக்குள் சென்று ராமரை வணங்கலாம் என்று உத்தரவிட்டார். அப்ப ராஜீவ்காந்தி யார்? அரை பார்ப்பனரா முழு பார்ப்பனரா? சொல்லுங்கள். அவரும் சங் பரிவார் கும்பல் தான். அடுத்து பார்த்தோமேனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் அத்வானி ரத யாத்திரை மேற்கொண்டார்.
ராமரை கட்டி எழுப்புவோம், பாபர் மசூதியை உடைத்தெறிவோம் என்று இந்திய தேசிய முழுக்க நடைபயணத்தை மேற்கொண்டார். கோவை கலவரம் எதனால் உருவானது? இன்றைக்கும் அறுபதற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய போராளிகள் கோவை மத்திய சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்களே, எதற்காக? இப்ப நடத்திய ரத யாத்திரை தானே காரணம். அடுத்து லிபரான் ஆணை நியமிக்கப்பட்டது, காலாவதியாக்கினார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் உச்சநீதிமன்றம் ஐந்து நீதியரசர்களை மையமாக வைத்து ராமர் கோவில் கட்டலாம் என்று தீர்ப்பளித்தது, கட்டினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ராமர் விக்ரம் தெரிந்ததாக அந்த எம் எம் முகமது அவர்கள் அறிவித்தார்கள். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அங்கே கண்டெடுக்கப்பட்ட சிலைகளை அகற்றக்கூடாது என்று அலகாபாத் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் வகுப்பு சன்னி வாரியம் மீண்டும் ஒரு வழக்கை அலகாபாத் நீதிமன்றத்தில் தொடுக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ராஜீவ்காந்தி உத்தரவின் பேரில் மீண்டும் இந்துக்கள் கோவிலுக்குள் மசூதிக்குள் நுழைந்து நீங்கள் வணங்கிவிடலாம், அதற்கு உரிய பாதுகாப்பை மத்திய அரசு கொடுக்கும் என்று அறிவித்தார். ரெண்டாயிரத்தி இரண்டில் இந்த இடம் வழக்குக்கு பெரிதாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பத்தில் நிர்மோரி ராமன் லல்லா ஆகியோர் சமமாக நிலம் எடுக்க உத்தரவிட்டார்கள். ஆனால் நிலம் சமமாக எடுக்கப்பட்டதா? மீண்டும் உச்சநீதிமன்றத்தை நாடினார்கள் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஹலிபுல்லா அவர்களும் சி சி ரவிசங்கர் அவர்களும் இணைந்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். தோல்வியில் முடிந்தது பேச்சுவார்த்தை. கே கே முகமது அவர்கள் தொல்லியல் ஆய்வாளர் என்கிற அந்த ஒரு பட்டத்தை வைத்துக் கொண்டு இந்த வழக்கை திசை மாற்று போக்காக மாற்றியவரே அவர்தான் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இவ்வாறெல்லாம் கடந்து வந்த அயோத்தி ராமர் கோயில் இன்றைக்கு குழந்தை ராமராக அவதரித்து காட்சியளிக்கிறார் என்றால், நான் மீண்டும் சொல்லுகிறேன், உங்கள் பார்வையில் ராமன் எனக்கு எதிரி, ராவணன் என் முப்பாட்டன் இதிகாசங்களின்படி. ஆனால் இதிகாசங்களும் புராணங்களும் புரட்டு என்பதால் இரண்டையும் ஒதுக்குகிற பக்குவத்தில் நாங்கள் இருக்கிறோம். தமிழகத்தில் கண்ணகியையும் கோவலனையும் நிராகரிக்கிறோம். இதுதான் தமிழருடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும். அவையெல்லாம் சரித்திரம் அல்ல, அவையெல்லாம் வரலாறுகள் கிடையாது, செப்பேடுகள் கிடையாது, தொல்லியல் ஆய்வுகள் கிடையாது. கிடைக்காத எந்த ஒரு விடயமும் புராணங்களே என்பதை நான் பறைசாற்ற கடமைப்பட்டிருக்கிறேன்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதற்காக மிக்க நன்றி சார். மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.